யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என இயேசு தமது இரண்டாம் வருகையின் அடையாளங்களில் ஒன்றை கூறினார். யுத்தங்கள் பயங்கரமானவை. அதிலும் நவீன யுத்த ஆயுதங்கள் பெரும் சேதத்தை விளைவிக்கக்கூடியவை. ஆனால் தீர்க்க தரிசனங்களால் முன்னுரைக்கப்பட்ட யுத்தங்கள் மிக சிக்கலான கடைசி கால சம்பவங்கள் நிறைவேறுவதற்கு காரணமாக உள்ளன. அந்தி கிறிஸ்துவின் ஏழு வருட ஆட்சி, இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை ஆகியவற்றுக்கு முன் நடைபெற வேண்டிய சம்பவங்களுக்கு இந்த யுத்தங்கள் வழிவகுப்பதை காணலாம். ஆகவே இந்த யுத்தங்கள் கூறும் செய்திகளை கவனித்து விளங்கிக் கொள்ள வேண்டும். பல யுத்தங்கள் ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் எழும்பியதால் இரு நாடுகளுக்கிடையே நடைபெற்றன. சமீப கால யுத்தங்கள் பல நாடுகளுக்கிடையிலான பெரும் யுத்தங்களாக இருந்ததுடன் தற்போது நடைபெறுகின்ற யுத்தம் தேவராஜ்யத்துக்கு விரோதமான அந்தகார ராஜ்யத்தின் யுத்தமாக இருப்பதை காண முடிகிறது. உலக நாடுகள் மிக தெளிவாகவும் ஆழமாகவும் இரண்டாக பிளவுபட்டுள்ளன. கடைசி நாட்களில் இஸ்ரவேல் தேசம் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்டு உலகெங்கும் சிதறடிக்கப்பட்ட யூதர்கள் மீண்டும் தங்கள் தேசத்தில் குடியேற்றப்படுவார்கள் எனவும், சுற்றிலுமுள்ள நாடுகள் இஸ்ரவேலுக்கு எதிராக யுத்தம் செய்து தோற்கடிக்கப்படுவார்கள் எனவும் வேதாகம தீர்க்க தரிசனங்கள் கூறுகின்றன. மேலும் முழு உலகமும் அந்தி கிறிஸ்துவின் ஒன் வேர்ல்ட் கவர்மெண்ட் மூலம் பேரழிவுகளை சந்திக்கும் எனவும், உலக முடிவில் உலகத்தின் அதிபதியாகிய சாத்தானை அழித்து அவரை நம்பினவர்களை மீட்கவும் நம்பாதவர்களை நியாயம் தீர்க்கவும் இயேசு மீண்டும் வருவார் எனவும் தீர்க்க தரிசனங்கள் கூறுகின்றன. இந்த தீர்க்க தரிசனங்களின் நிறைவேறுதலுக்கு யுத்தங்கள் எவ்வாறு பங்களித்தன என்பதை கவனிப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை நடைபெற்ற முதலாம் உலகப் போரில் ஒட்டோமான் சாம்ராஜ்யம் வீழ்ச்சியுற்றது. ஜெருசலேம் ஆபரேஷன்ஸ் என்ற யுத்தத்தில் அவர்களை தோற்கடித்த பிரிட்டன் பல நூற்றாண்டுகளாக இஸ்லாமியர் வசமிருந்த இஸ்ரவேல் தேசத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் கைப்பற்றியது. தமது வெற்றிக்கு துணை புரிந்த யூதர்களின் தாய்நாட்டை அவர்களின் பூர்வீக சுதந்திரமான இஸ்ரவேல் தேசத்தில் அமைப்பதற்கான பால்ஃபர் டிக்ளரேஷனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பிரிட்டன் வெளியிட்டது. யூதர்கள் தமது தாய்நாட்டுக்கு புலம்பெயரத் தொடங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை நடைபெற்ற இரண்டாம் உலகப் போரின் காரணமாக கடைசி கால தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுவதற்கான மூன்று முக்கிய அமைப்புகள் உருவாக்கப்பட்டன. ஒன்று, இஸ்ரவேல் தேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் உருவானது. இரண்டாவதாக யுஎன் எனப்படும் ஐக்கிய நாடுகள் சபை உருவானது. மூன்றாவது அரப் லீக் எனப்படும் இஸ்லாமிய நாடுகளின் ஒன்றியம் உருவானது. இந்த மூன்று அமைப்புகளுமே வேதாகம தீர்க்க தரிசனங்களில் முன்னறிவிக்கப்பட்ட கடைசி கால சம்பவங்களில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. இயேசு மீண்டும் பூமிக்கு வருவதற்காகவே இஸ்ரவேல் தேசம் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்டது. அவருடைய ராஜ்யத்துக்கு எதிராக யுத்தம் செய்வதற்காகவே இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைந்தன.
இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு முன் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியை அமைப்பதற்காகவே யுஎன் உருவாக்கப்பட்டது. சங்கீதம் ரெண்டு ரெண்டு கூறுகிறபடி பூமியின் ராஜாக்கள் கர்த்தருக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணி, வெளிப்படுத்தல் பதினேழு பதினேழு கூறுகிறபடி அவர்கள் ஒரே யோசனையுள்ளவர்களாயிருந்து தங்கள் ராஜ்யத்தை மிருகத்திற்கு கொடுப்பார்கள். முதலாம் இரண்டாம் உலக யுத்தங்களுக்கு பின் நடந்த அரபு இஸ்ரேல் யுத்தங்கள் தீர்க்க தரிசனங்களால் முன்னுரைக்கப்பட்டவையாகும். கிறிஸ்துவுக்கு முன் ஒன்பதாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட எண்பத்தி மூன்றாம் சங்கீதத்தில் கூறப்பட்டபடியே பத்து நாடுகள் இஸ்ரவேல் தேசம் மீண்டும் உருவான நாளிலிருந்தே அதன் பெயரை உலக வரைபடத்திலே இல்லாதவாறு அழித்து விடுவதற்காக ஆலோசனை செய்து ஒப்பந்தம் பண்ணி போரிட்டு வருகின்றன. இந்த அரபு இஸ்ரேல் யுத்தம் ஏழு கட்டங்களாக நடைபெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் Egypt, Syria, Jordan, Lebanon, Iraq, Saudi Arabia, Arab Liberal Army ஆகியன போரிட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் எகிப்து இஸ்ரேல் மீது போர் தொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எகிப்து, சிரியா, ஜோர்டான் ஆகிய நாடுகள் போரிட்டன. இந்த போரின் போது ஜெருசலேம் நகரத்தை மீண்டும் இஸ்ரேல் கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் எகிப்து, சிரியா ஆகிய நாடுகள் போரிட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஆறு ஆகிய ஆண்டுகளில் லெபனான் மீது இஸ்ரேல் போர் தொடுத்தது. ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகிய ஆண்டுகளில் காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஈரானில் ஏற்பட்ட இஸ்லாமிக் ரெவல்யூஷன் காரணமாக அதி தீவிர இஸ்லாமிய கொள்கைகளுடன் அதிவேகமாக பெருக்கப்பட்ட இஸ்லாமிய மக்கள் கடும் பகைமையுடன் குரான் கூறுகிறபடியே ஒன்றிணைந்து இஸ்ரேலை அழிக்க தயாராக உள்ளனர். எண்பத்தி மூன்றாம் சங்கீதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பத்து நாடுகளும் ஒன்றிணைந்து இதுவரை இஸ்ரேலை தாக்கவில்லை. ஒரு சில நாடுகள் இணைந்து போர் தொடுத்து பின்னர் சில நாடுகள் இஸ்ரேலுடன் சமாதான ஒப்பந்தம் செய்து கொண்டன. ஆனால் தற்போதைய யுத்தத்தில் பத்து நாடுகளும் ஒன்றிணைந்து இஸ்ரேலை தாக்குவதற்கு ஆயத்தமாகுவதை காணலாம். எண்பத்தி மூன்றாம் சங்கீதம் மற்றும் சகரியா பனிரெண்டாம் அதிகாரம் கூறுகிற யுத்தத்தின் கடைசி கட்டமான இந்த யுத்தம் முழு உலகையும் நிலை குலைய வைக்கப் போகிறது. பெரும் நிலப்பரப்பையும் அதிக மக்கள் தொகையையும் ஆயுதங்களையும் கொண்ட இஸ்லாமிய நாடுகள் மிக சிறிய நாடான இஸ்ரேலை தாக்க வரும். எட்டு பில்லியன் மக்கள் தொகையில் முப்பத்தி ஒன்று புள்ளி ஒரு சதவீதமாக உள்ள கிறிஸ்தவர்கள் வேதாகமம் மூவாயிரம் வருடங்களுக்கு முன் அறிவித்துள்ளபடியே இஸ்ரவேல் தேசம் பாதுகாக்கப்பட்டு அதன் சத்துருக்கள் அழிக்கப்படுவார்கள் எனவும், இருபத்தி நாலு புள்ளி ஒன்பது சதவீதமாக உள்ள இஸ்லாமியர்கள் குரானில் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன் மாற்றி எழுதப்பட்டுள்ளபடி இஸ்ரவேல் தேசம் முற்றாக அழிக்கப்படும் எனவும் நம்புகின்றனர். எனவே இந்த யுத்தம் சாதாரணமானதல்ல.
வேதம் கூறுகிறபடி யெகோவா என்னும் நாமத்தை உடைய இஸ்ரவேலின் தேவனே உண்மையான தேவன் என்பதை உலகம் அறிந்து கொள்ளச் செய்ய அவரே இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த யுத்தத்தின் விளைவாக அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி அமைக்கப்படும்.